அதிக முறை எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறியவர் யாரு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். உலகிலேயே மிகவும் உயரமான சிகரம் அப்படின்னா அந்த எவரெஸ்ட் சிகரம். இந்த எவரெஸ்ட் சிகரத்தை ஒரு தடவை ஏறுனாவே அது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் சாதனையாக சொல்லப்படுது. ஸோ ஒருத்தர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிக முறை எவரெஸ்ட் சிகரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி ஒரு உலக சாதனை படைச்சிருக்காரு. அவர் யார், அவர் எத்தனை முறை சிகரத்தில் ஏறி இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முப்பத்தி ஓராவது முறையாக உலகின் உயரமான சிகரமான எவரெஸ்டில் ஏறி அதிக முறை எவரெஸ்டில் ஏறியவர் அப்படின்ற உலக சாதனையை படைச்சிருக்காரு நேபாளத்தை சார்ந்த காமி ரிடா அப்படிங்கிறவர். இவருடைய வயது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐம்பத்தைந்து வயது. எவரெஸ்டில் ஏறுபவர்களுக்கு வழிகாட்டியாகவும் செயல்பட்டு வராரு இந்த காமி ரிடா அப்படிங்கிறவர். மொத்தம் முப்பத்தோரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி இருக்காரு. இவர் வந்து இவருடைய வயது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து. இவர் பேர் காமி ரிடா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நேபாளத்தை சார்ந்தவர்.